பெரியப்பா
வாடா தங்கம், வா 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 வா. எங்கே உங்கள் ஒப்பனை காணோம்?
பின்னாடியே வந்துட்டு இருக்காரு.
உன்னை சின்ன வயசுல இங்கிருந்து கூட்டு போனப்பது இப்போதான் உன்னை கூட்டு வந்திருக்கிறான். என்னைக்காவது அவன் கூட்டு வந்திருக்கானா?
காவியா தான் கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்திருக்கா.
ம்,
ரெண்டே நாள் இருந்துட்டு உடனே கிளம்புறோம்.
என்னது ரெண்டே நாளா? அதெல்லாம் முடியாது, ரெண்டு வாரம் கழிச்சு தான் நான் வருவேன்.
அப்படி சொல்கிறான் என் தங்கம். அவன் கிடக்கிறான், நீ எத்தனை வேணாலும் வேணும், நம்ம வீட்டில் இருந்துட்டு நீ போகலாம், உன் விருப்பம்தான்.
ரெண்டே நாள்ல அந்த ஊர் உனக்கு போர் அடிச்சிடும். அப்புறம் எப்படிமா இருப்ப?
அப்பா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நான் கரெக்டா எக்ஸாம் எழுதும்போது மட்டும்தான் வருவேன்.
அப்படி சொல்கிறா, இதுதான் கரெக்டு. நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ. உனக்கு எத்தனை நாள் இங்கே இருக்கணும் இருக்கோ அத்தனை நாள் இங்கே இருக்கலாம். நான் இப்போவே போய் உனக்கு இளநீரெல்லாம் போட்டு கொடுத்து விட்றேன். அப்புறம் உனக்கு பிடிச்ச நாட்டுக்கோழி ரெடி பண்ணி சமைக்க சொல்கிறேன். நான் வர்றேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க.
சரிங்க பெரியப்பா.
நான் காவியா, நான் சொன்னதெல்லாம் நினப்பு இருக்கா இல்லையா?
எல்லாம் நினப்பு இருக்குப்பா.
ரெண்டே நாளில் இந்த ஊர் விட்டு கிளம்புறோம். சொல்லதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
ஏ சரவணா, என்ன சீதா காலேஜுக்கு போகலையா?
ம் இன்னைக்கு லீவு,
எங்கேயோ கிளம்பிட்ட போல தெரியுதே.
கோயிலுக்கு போகிறேன்.
அப்படியா? நம்ம கார் வெளியில இருக்கு, பையன்கிட்ட சொல்றேன், நீ கார்லயே போயிரு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
அண்ணே, என்ன மான்குட்டி துள்ளிக்கிட்டு ஓடுது?
போகட்டும்டா, எங்க போயிட போறா, விட்டு பிடிப்போம்.
அண்ணே, வெளியில எல்லாம் நிறைய காலி பசங்க போனை வச்சுக்கிட்டே திரியிறானுங்க. சும்மா ஆயின்னு மெசேஜ் போட்டு ஆட்டை போட்டு போயிடுவானுங்க.
அப்படியா சொல்ற?
ஆமாண்ணே,
நம்மளை பத்தி தெரிஞ்சவனுமா அவளை மேல கை வைப்பான்?
தெரியாதவன் வச்சா
யோசிக்க வேண்டியதுதான்டா. சரி, நீ என்ன பண்ணு, கொஞ்ச நாளைக்கு அவ எங்க போறா, என்ன பண்றா, யாரை பார்க்கறா அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணு.
இப்ப ஏன் இந்த வேலையை செய்யறேன்?
டேய், உனக்கு அண்ணியா வரப்போறவ
அண்ணியா?
இங்க பாரு, கையை காலை வெட்டி கால்வாயில் எஞ்சிருவேன், தெரியுதா?
அண்ணே, நான் போய் விசுவாசமா இருப்பேனே, வரேன்.
நீதான்
யோ, என்னையா வெளியே பார்த்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை, உன் மவ சிலுத்துக்கிட்டு போறா, அதுதான் பார்த்துக்கிட்டு நிற்கிறேன்.
யோ, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அவ இருக்கும்போது வீட்டு பக்கம் வராதன்னு. சொன்னா கேட்குறியா?
ஏ, அவ காலேஜுக்கு போயிருப்பான்னு நினச்சேன்டி.
ம், அவளுக்கு பரீட்சை வருதான், பதினஞ்சு நாள் லீவா, அதான்.
சரி விடு, நம்ம விஷயம் அவளுக்கு தெரியாதியா இருக்க போகுது.
தெரியும்தான், அதுக்குன்னு?
ஆமாம் ஆமாம், மவளுக்கு ரொம்ப தான் பயப்படுற நீ இப்போ.
ம், என்னை என்னையா பய பண்ண சொல்கிற? எங்கே பாறையா. ம், நான் பெத்த பிள்ளையா இருந்தா கூட என் மேலே கொஞ்சம் பாவம் பண்ணி பாப்பா. அவ மூத்த குடி பொண்ணு, ஓட்டு வீடு, அஞ்சு ஏக்கரா காடு இருக்கு, ஏன் வயசு பிள்ளை இருக்குன்னு தெரிஞ்சும் என்னை ரெண்டாம் தரமா அவங்க அப்பாவுக்கு கட்டி கொடுத்தாங்க. ம், அந்த ஆளும் என் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே சொத்தை பூரா அவ பேரை எழுதி வச்சுட்டா. சரி, நமக்குன்னு ஒன்று இருந்தா கூட ஆகும்னு நினைக்கலாம். அதுக்கும் எனக்கு எந்த கொடுப்புனையும் இல்லை. என்ன பண்ணுறது, கடைசி காலத்தில் அவளை நம்பி தானே நானும் இருக்கணும்.
ஏ போதும் நிறுத்துடி. ஒரு ஆயிரம் தரம் உன் புராணத்தை கேட்டு சலிச்சு போச்சு.
ஏன் கேட்ப? என் பேச்சை கேட்கவா போற? வயசு பிள்ளையா இருந்தா கேட்ப, எனக்கு தான் வயசாயிட்டே இருக்கே, அப்புறம் எப்படி நீ கேட்ப?
என்ன சரசு இப்படி சொல்ற?
பின்ன என்னய்யா, வீட்டு பக்கம் வந்து பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆகுது.
அடி அதை ஏன் கேட்குற? என் பொண்டாட்டி ஒரே தொல்லை.
ஏய்யா என்னாச்சு?
ஆடா அவ இருந்தும் தொலைக்க மாட்டேங்கிறா, செத்தும் தொலைக்க மாட்டேங்கிறா, இழுத்துக்கிட்டு கிடக்குதுடி.
யோ, இப்போ எப்படி இருக்கா?
இருக்கா, எத்தனை நாளைக்கு இருப்பான்னு தான் தெரில.
சரி சரி, நீ புலம்பாத, பசங்க கோழி பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, சமைக்கிறேன், சாப்பிட்றியா?
வேணாம் வேணாம், அவ கோயிலுக்கு போனவ வந்தா ஒரு மாதிரி நினைப்பா.
ம்
சாயந்தரமாக சமைச்சு நம்ம பண்ண வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடு.
சரியா.
சரி நான் கிளம்பிட்டா?
ஆ, ஐயோ சொல்ல மறந்துட்டையா, வீட்டில் மல்லிகை சாமான் அரிசியெல்லாம் தீர்ந்து போச்சு.
நம்ம நல்ல ஸ்டோரில் சொல்கிறேன், வாங்கிக்க.
ஐயோ வேண்டாயா, நீ பணத்தை என் கையில் கொடுத்துரு, நானே போய் வாங்கிக்கிறேன். ஏன்னா அவன் என்னை ஒரு மாதிரி நக்கலாக பார்க்குறான்.
நக்கலாக பார்க்குறேண்ணா, ஒரு கையை ஒடிச்சு விட்டு போயிட்டா.
ம், ஐயோ அப்படிலாம் எதுவும் செஞ்சு தொலைச்சிடாத, பணத்தை கொடு, நானே போய் வாங்கிக்கிறேன்.
பணம் சரி காரில் இருக்கு, எடுத்துட்டு போகிறேன். ம்.
ம் சரியா.
சீதா இன்னைக்கு வரணும், எங்க என்ன காணும்? சீதா,
என்ன?
எங்க வீட்டில் எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நான் உங்ககிட்ட காதலை சொல்லி ஆறு மாசம் ஆகுது, இன்னும் எந்த பதிலும் சொல்ல. பிடிச்சிருக்கா இல்லையா?
கணேஷ், எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு.
உண்மையாவா? அப்பா இப்பதான் ஆனந்தமா இருக்குது.
இங்கே பாரு, இங்கே பாரு, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு இந்த காதல் கன்றாவி இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை.
ஏ நீ என்னதான் சொல்ல வர?
இங்கே பாரு, உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்து எங்கள் சித்தி கிட்ட பேசு. அவங்க சம்மதிச்சா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
உடனே பேசுறதா?
ஆமாம், அதான் உங்கள் வீட்டில் கல்யாண பேச்சு ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
இல்லை, எங்க அப்பா வேற ஊருக்கு போறாரு, அதான் எப்படின்னு தெரியல.
சரி, எவ்வளோ நாளானாலும் நீ டைம் எடுத்துக்கோ. ஆனால் அது வரைக்கும் நீ என்னை வந்து பார்க்கக்கூடாது.
ஏய் இப்படி சொன்னா எப்படி?
இங்கே பாரு கணேஷ், நீ பணக்கார வீட்டு பையன், உனக்கு இந்த மாதிரி மீட் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் எனக்கு அப்படி இல்லை.
சரி, இப்போதைக்கு நான் வேணா வந்து உங்க சித்திகிட்ட பேசி சம்மதம் வாங்கட்டுமா?
இங்கே பாரு, நீ என்ன வேணாலும் பண்ண, ஆனால் நான் சொல்லிதான் எங்கள் சித்தியை வந்து நீ பார்க்க வரங்கிற விஷயம் என் சித்திக்கு மட்டும் தெரியவே கூடாது.
சரி ஓகே, அது சொல்ல மாட்டேன்.
சரி, ஓகே, அப்போது நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? எங்க?
டைம் ஆச்சு.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல.
வேணாம், நீ எதுக்கு சொல்கிறேன்னு எனக்கு தெரியும், வேணாம்.
பாப்பா சாமி என்ன பண்ணுற?
இங்கே பாரு, பாப்பாவுக்கு இப்போ நல்லா கூப்பிட்டீங்கன்னா மரியாதை கெட்டுரும்.
தொடச்சி விட தாங்க மிஷின் சரியான கடை வருது. என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இங்கே பாரு, நான் யார் கூட வேணாலும் பேசிகிட்டு இருப்பேன், உனக்கு என்ன வந்துச்சு? உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ.
உலகத்திலேயே மிகப்பெரிய ரவுடி நான் தான். என்கிட்டயே நீ பதில் சொல்ல மாட்டேன், வேறு எவங்கிட்ட சொல்லுவீங்க? இங்கே பார் என்ன பண்ணிட்டு இருக்கிற? யாரு
ஏய் ஏன வேணும் உனக்கு?
சும்மா பேசிகிட்டு இருக்கேன்.
எதுக்கு இந்த மிரட்டிட்டு இருக்க?
நீ? ரிவேஸில் வா, நீ ரிவேஸில் வா, அவனை பார்த்துக்கிறேன் நான். தம்பி சக்கையாக அடிச்சு போடுவேன், புரியுதா? யார் நீ
யாரும் தெரிஞ்சாகணுமா?
சொல்கிறா? ஏன்னா இப்போ எங்கள் ஊரில் வந்து என்ன அவட நினச்ச பண்ணிட்டு பின் பேசியிருந்தா நான் கேட்க எவன்டா கேட்பான்?
பக்கத்தூர் ரத்தனவேலோட பையன். என்கிட்ட இப்படி பேசுன நீ வெளியே சொல்லிவிடாத.
டீ சாப்பிட்றீங்களா?
ஆ இல்லை இல்லை பரவாயில்ல.
டீ சாப்பிட்டு போகலாங்க. ஆ பார்த்தீங்களா?
ஆ சரி.
இதை அப்படியே டெலிட் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ அந்த பையன் இருக்கட்டும்.
சரியா அவன்.
ஏம்மா, நீ சரஸ்வதி பொண்ணு தானே?
ஆமாங்க ஐயா.
கோயிலுக்கு வந்தியா?
ஆமாங்க.
சாமி கும்பிட்டாச்சா?
ம்,
கிளம்பலாம்ல?
சரிங்க, நான் கிளம்புறேன். நான் போயிட்டு வரேன்.
தம்பி நீங்கள்?
ஐயா நான் பக்கத்தூர் ரத்தனவேலோட பையங்க.
ஓ, ரத்னவேல் பையனா? அப்பா நல்லா இருக்காரா?
ஆ நல்லா இருக்காருங்க.
இந்த பொண்ணுக்கும் உங்களுக்கும்?
இல்லைங்க, தெரிஞ்ச பொண்ணு, சும்மா பேசிகிட்டு இருந்தேன்.
ஓ, தெரிஞ்ச பொண்ணு. பொண்ணு அப்பா இல்லாத பொண்ணு, கொஞ்சம் பார்த்து பழகுப்பா.
சரிங்க, நான் வரேன்.
ம், ரத்தனவேல் பையன், சரஸ்வதி பொண்ணு. சொக்கனாச்சி, உன் விளையாட்டு நல்லதா முடியட்டும்.
ஐயா ஐயா.
பெரியப்பா கோயிலுக்கு போயிருக்காரு, அப்புறமா வாங்க.
இல்லை, நான் உன்னை தான் பார்க்க வந்தேன்.
என்னையா? எதுக்கு?
நான் உன் மாமன் சிவா.
அதுக்கு என்ன?
இல்லைம்மா, உனக்கு பிறந்த நாள் வருது இல்லை, அதான் உன்னை பார்த்துட்டு இதை அப்படியே கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்னது இது?
புடவை.
ஏய், இது உனக்கு தேவையா? நீ ஏன் அடுத்த வேலை சோத்துக்கு இல்லாம நாய்ப்படாத பாடுபட்டுட்டு இருக்க? இந்த நேரத்துல நீ ஒரு புடவை வாங்கி கொடுத்தா அதை ஏன் பிறந்த நாளுக்கு நான் கட்டடுப்பா? இந்த புடவையெல்லாம் என் வீட்டு வேலைக்காரி கூட கட்ட மாட்டா. ஆ, இங்க பார், இனிமே புடவை வாங்கிட்டு வர, புடலங்கா வாங்கிட்டு வர வந்த அவ்வளவுதான்.
இல்லை காவியா, நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு நிமிஷம்.
ஏய், உன்னை பத்தியும் உன் குடும்பத்தை பத்தியும் என் அப்பா எனக்கு சொல்லிதான் வளர்த்துருக்காரு. நீ ஏகிட்டே எதுவும் சொல்ல வேண்டாம், போய்கிட்டே இரு.
சபாஸ்மா, சரியா சொன்ன. ஏன் பொண்ணுடா சும்மாவா? எதுக்குடா உனக்கு இந்த வேண்டாத வேலை? இந்த மாதிரிலாம் செய்யும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு தான் சின்ன வயசுல இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பத்தி என் பொண்ணுகிட்ட சொல்லி தான்டா வளர்த்துருக்கிறேன்.
மாமா, நான் உங்களுக்கு என்ன துரோகம் செஞ்சோம்?
டேய் நிறுத்துறா. இந்த மாமே மச்சாங்கிற உறவெல்லாம் முடிஞ்சு பல வருஷம் ஆகி போச்சுடா. என்ன மாமான்னு கூப்பிடுற அந்தஸ்து உனக்கு இல்ல. டேய், என்னோட அந்தஸ்துக்கு நீ கேவலம் ஒரு பிச்சைக்கார பையன், என்ன மாமான்னு கூப்பிடுறியா? போட வழியா.
அதான் சொல்றல்ல, கிளம்பு கிளம்பு.
இந்த மாதிரி காவியா, இவன் போன விட்டு இந்த இடத்துல தண்ணி இல்ல, ஆசிட் இல்ல, பெனாயில் போட்டு சுத்தமா நம்ம வீட்டு வேலைக்காரி கழுவி விட சொல்லு. இவன் நின்ன இடத்த.
சரிப்பா சரிப்பா, நீங்க கோபப்படாதீங்க, உள்ள போங்க. ஏய், ஒரு நிமிஷம்.
சிவா,
வாங்க மாமா.
வா சிவா, எப்போ வந்த?
இப்போதான் மாமா.
சரி, சாப்பிடலாம் வா.
இல்லை மாமா, பரவாயில்ல,
ஏய், காவியா வந்திருக்கா, பார்த்துட்டு போப்பா.
பார்த்துட்டேன் மாமா, நான் கிளம்புறேன்.
அம்மா, என்ன கையில?
இது புடவைங்க மாமா, பக்கத்து வீட்டாக்கா கடையில் கொடுக்க சொன்னாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன் மாமா.
ஏய், மாணிக்கு உன்னை ஏதாவது சொன்னானா?
இல்லை மாமா, யாரும் எதுவும் சொல்லலை.
அப்புறம் ஏன் உன் கண்ணு கலங்கி இருக்கு?
ஒன்றும் இல்லை மாமா.
எப்படி வாழ்ந்த பையன், எப்படி வாழ வேண்டியவன், இவனோட நிலைமை இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சே. கண்டிப்பா இதை மாத்தி ஆகணும், ஏதாவது ஒன்று செய்யணும் செய்யணும்.